மந்தாகினி தேவி கூட்டத்திலும் குழப்பத்திலும் மறைந்துவிட்ட காரணம் பற்றி ஆழ்வார்க்கடியான் கூறியது உண்மையாகும். வேளக்கார படையுடன் தொடர்ந்து கோட்டைக்குள் பிரவேசித்த கூட்டத்தில் மந்தாகினி ரவிதாசன் என்னும் சதிகாரனை பார்த்துவிட்டாள். ஏதேனும் புலன் குறைவாய் உள்ளவர்களுக்கு மற்ற புலன் நன்கு இயங்குவது இயல்பு. மந்தாகினிக்கோ காது கேளாது, வாயும் பேசாது. அவ்வளவுக்கு அவளுடைய கண் பார்வை கூர்மையாயிருந்தது. ஆழ்வார்க்கடியானும் பூங்குழலியும் மந்தாகினி தேவியையே கவனித்து கொண்டிருந்தார்கள். ஆகையால் அவர்கள் கண்ணுக்கு படாத ரவிதாசன் மந்தாகினியின் பார்வைக்கு இலக்கானான். வரப்போகும் நன்மை தீமைகளை முன்னாலேயே அறிந்து கொள்ள கூடிய இயற்கையான உணர்ச்சி அறிவும் மந்தாகினிக்கு இருந்தது. ஆகையால் ரவிதாசன் ஏதோ தீய காரியத்துக்காகவே இங்கே வந்திருக்கிறான் என்பதை அவள் உணர்ந்து கொண்டாள். ஏற்கனவே ஈழ நாட்டில் அருள்மொழிவர்மனை ரவிதாசன் கொல்ல முயன்றதையும் அவள் அறிந்திருந்தாள். ஆகையால் கூட்டத்தோடு கூட்டமாக தஞ்சையின் வீதிகளில் சென்ற போது அவள் பார்வை ரவிதாசனை விட்டு அகலவில்லை. குழப்பத்தின் உச்சமான நிலையில் சின்ன பழுவேட்டரையர் குதிரை மேலேறி வந்த சமயத்தில் ஜனக்கூட்டம் சடசடவென்று கலைந்தது. அந்த சமயம் ரவிதாசனும் இன்னொரு மனிதனும் ஒரு சந்து வழியில் அவசரமாக புகுந்து செல்வதை மந்தாகினி பார்த்தாள். உடனே அந்த திசையை குறிவைத்து அவளும் வேகமாக சென்று அதே சந்து வழியில் பிரவேசித்தாள். இது நிகழ்ந்த ஒரு நிமிட நேரத்தில் ஜனக்கூட்டத்தினால் மோதி தள்ளப்பட்ட திருமலையும் பூங்குழலியும் மந்தாகினியை கவனிக்க முடியவில்லை. பிறகு பார்த்தால் அவளை காணவில்லை. மந்தாகினி சந்து வழியில் புகுந்து பிறகு இரண்டொரு தடவை திரும்பி பார்த்தாள். பூங்குழலியும் திருமலையும் வருகிறார்களோ என்று பார்த்தாள். அவர்களை காணவில்லை. ஆனாலும் ரவிதாசனை தொடர்வதே முக்கியமான காரியம் என்று எண்ணி சென்றாள். இந்த வரலாற்றின் ஆரம்பத்தில் வந்தியத்தேவன் காலாந்தக கண்டரின் ஆட்களிடம் இருந்து தப்பி சென்ற வழியில்தான் ரவிதாசனும் அவனுடைய தோழனும் சென்றார்கள். ரவிதாசனுடைய தோழன் திருப்புறம்பயம் பள்ளிப்படையில் நள்ளிரவு சதிக்கூட்டத்தில் பார்த்த சோமன் சாம்பவன் என்பவன் தான் அவன். அவ்விருவரும் வேகமாக சந்து பொந்துகளில் புகுந்து சென்றார்கள். ஆங்காங்கு விழுந்து கிடந்த மரங்களை பொருட்படுத்தாமல் தாண்டி குதித்து சென்றார்கள். மழை தண்ணீர் தேங்கியதால் ஏற்பட்டிருந்த சேற்றுக்குட்டைகளையும் கவனிக்காமல் சென்றார்கள். இன்னமும் லேசாக காற்று அடித்துக் கொண்டிருந்தபடியால் மரக்கிளைகள் அசைந்தாடி கொண்டிருந்தன. கிளைகளிலிருந்து அவ்வப்போது தண்ணீர் துளிகள் சலசலவென்று விழுந்தன. தங்களை யாரும் பின்தொடர்வார்கள் என்ற எண்ணமே அவர்களுக்கு இல்லை. ஆகையால் அவர்கள் திரும்பி பார்க்காமலே விரைந்து சென்றார்கள். திரும்பி பார்த்திருந்தாலும் மந்தாகினி தேவியை அவர்கள் பார்த்திருக்க முடியாது. கடைசியில் அவர்களுடைய வேகமான பிரயாணம் பெரிய பழுவேட்டரையருடைய அரண்மனை தோட்டத்தின் பின்மதில் ஓரத்தில் வந்து நின்றது. புயலினால் வேருடன் பறிக்கப்பட்ட மரம் ஒன்று அந்த மதில் மேலே விழுந்து முறிந்து கிடந்தது. ரவிதாசனும் சோமன் சாம்பவனும் அந்த மரத்தின் மீது எளிதில் ஏறி மதிலை கடந்து அப்பால் தோட்டத்தில் குதித்தார்கள். அவர்கள் குதிப்பதை பார்த்த மந்தாகினி தேவியும் சிறிது நேரத்துக்கு எல்லாம் அந்த மரத்தின் மீது ஏறி அப்பால் இருந்த தோட்டத்தில் இறங்கினாள். ரவிதாசன் சோமன் சாம்பவனை சற்று தூரத்திலேயே நிறுத்திவிட்டு பெரிய பழுவேட்டரையரின் அரண்மனையை அணுகினான். பெரிய பழுவேட்டரையரும் பழுவூர் இளையராணியும் இல்லாதபடியால் அரண்மனை சூனியமாக காணப்பட்டது. எனினும் பெண்களின் பேச்சுக்குரல் மட்டும் கேட்டது. ஒரு முறை இரண்டு தாதி பெண்கள் அந்த மாளிகையின் பின்முகப்புக்கு வந்தார்கள். தோட்டத்து மரங்கள் பல முறிந்து விழுந்து கிடந்ததை பார்த்தார்கள். ஆஹா, அனுமார் அளித்த அசோகவனம் மாதிரி அல்லவா இருக்கிறது என்றாள் ஒருத்தி. நம்முடைய சீதாதேவி இங்கே இச்சமயம் இருந்திருந்தால் ரொம்ப மனவேதனை பட்டிருப்பாள் என்றாள் இன்னொருத்தி. சற்று நேரம் இவ்விதம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு அவர்கள் திரும்ப உள்ளே செல்லும் சமயத்தில் ரவிதாசன் வாயை குவித்துக் கொண்டு ஆந்தை குரல் போன்ற ஒலியை உண்டாக்கினான். தாதி பெண்கள் இருவரும் திரும்பி பார்த்தார்கள். ரவிதாசன் நன்றாக மறைந்து கொண்டிருந்தான். பணிப்பெண்களில் ஒருத்தி, பாரடி, பட்ட பகலில் கோட்டான் கத்துகிறது, நேற்று அடித்த புயலில் ஆந்தைக்கும் புத்தி சிதறிவிட்டது என்றாள். இன்னொருத்தி ஒன்றும் சொல்லவில்லை. சற்று நேரத்துக்கெல்லாம் மறுமொழி சொல்லாமல் சென்றவள் திரும்பி வந்தாள். பழுவூர் அரண்மனைக்கும் பொக்கிஷ நிலவறைக்கும் நடுவில் இருந்த வசந்த மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தாள். அந்த பணிப்பெண் தோட்டத்தை உற்று பார்த்தாள். மறுபடியும் ஆந்தையின் குரல் கேட்டது. குரல் வந்த இடத்தை நோக்கி அந்த பெண் நடந்து வந்தாள். மரத்தின் மறைவிலிருந்து ரவிதாசனும் முன்னால் வந்தான். காந்த சக்தி கொண்ட கண்களால் அவளை விழித்து பார்த்தான். மந்திரவாதி, வந்து விட்டாயா? இளையராணி கூட இங்கே இல்லையே, எதற்காக வந்தாய் என்று கேட்டாள். பெண்ணே, இளையராணி அனுப்பித்தான் வந்திருக்கிறேன் என்றான் ரவிதாசன். மந்திரவாதி, போன இடத்திலும் ராணியை நீ விடவில்லையா? இங்கே எதற்காக வந்தாய்? யாருக்காவது தெரிந்தால் ஆபத்தாய் போய்விடும், தெரிந்தால் என்ன முழுகிவிடும் என்று கேட்டான் ரவிதாசன். மந்திரவாதி, அப்படி சொல்லாதே. சின்ன பழுவேட்டரையர் எங்கள் மீது சந்தேகம் கொண்டிருக்கிறார். என்னை அழைத்து ஒரு நாள் கடுமையாக எச்சரித்தார். மறுபடியும் மந்திரவாதி வந்தால் தம்மிடம் வந்து சொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். அவன் கெட்டான் போ, அவர்களுடைய காலமெல்லாம் நெருங்கிவிட்டது. நீ ஒன்றும் கவலைப்படாதே. நிலவரையின் சாவி வேண்டும், சீக்கிரம் கொண்டு வந்து கொடு என்றான் ரவிதாசன். ஐயையோ, நான் கொண்டு வர மாட்டேன் என்றாள் பணிப்பெண். இதோ பார், உன் எஜமானியின் மோதிரம் என்று ரவிதாசன் இளையராணியின் முத்திரை மோதிரத்தை காட்டினான். மந்திரவாதி, இதை நீ எங்கே திருடினாயோ என்னமோ, யார் கண்டது? அடி பாவி, என்னையா திருடன் என்கிறாய்? இளையராணியே என்னை கண்டு நடுங்குவதை பார்த்து விட்டுமா இப்படி சொல்கிறாய்? பார், இன்று இரவே ஒன்பது பிசாசுகள் வந்து உன்னை உயிரோடு மயானத்துக்கு தூக்கி சென்று விடும்படி செய்கிறேன். வேண்டாம் மந்திரவாதி, வேண்டாம். உன் பிசாசுகள் எல்லாம் உன்னிடமே இருக்கட்டும். எனக்கு என்ன வந்தது? இளையராணியின் மோதிரத்தை காட்டினால் நீ கேட்டதை கொண்டு வந்து கொடுத்து விடுகிறேன். ஆனால் அவசரப்படாதே. தோட்டம் அழிந்து கிடப்பதை பார்க்க அடிக்கடி பெண்கள் இங்கே வருகிறார்கள். எல்லோரும் சாப்பிடும் சமயத்தில் நான் உன்னிடம் சாவியை கொண்டு வந்து கொடுக்கிறேன். அதுவரை பொறுத்திரு. ஆகட்டும், எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வா. சாப்பிட்டு இரண்டு நாள் ஆகிறது, நிறைய கொண்டு வா என்றான் ரவிதாசன். தாதி பெண் போன பிறகு ரவிதாசனும் சோமன் சாம்பவனும் விழுந்து கிடந்த மரம் ஒன்றின் மேல் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அறியாத வண்ணம் மந்தாகினியும் சற்று தூரத்தில் மறைவான இடத்தில் உட்கார்ந்து கொண்டாள். ரவிதாசனும் பணிப்பெண்ணும் பேசியது ஒன்றும் அவளுக்கு புரியாவிட்டாலும் ஏதோ நடக்கப் போகிறது என்று யூகித்துக் கொண்டாள். வெகு நேரம் கழித்து அந்த பணிப்பெண் திரும்பி வந்தாள். ரவிதாசன் எழுந்து முன்னால் போனான். அவள் கொண்டு வந்திருந்த சோற்று மூட்டையையும் சாவி கொத்தையும் வாங்கி கொண்டான். பிறகு வசந்த மண்டபத்தை அடைந்து அங்கிருந்த பொக்கிஷ நிலவறைக்கு சென்ற நடைபாதையில் இருவரும் சென்றார்கள். சாவியை போட்டு திருப்பிய பிறகு பூட்டு திறந்தது. நிலவறையின் உள்ளே ஒரே இருட்டாக இருந்தது. ரவிதாசன் தாதி பெண்ணை பார்த்து, அடடா, ஒன்று மறந்துவிட்டேனே. இந்த இருட்டறையில் விளக்கு இல்லாமல் எப்படி போவது? ஒரு விளக்காவது அல்லது தீவர்த்தியாவது கொண்டு வா. மந்திரவாதி, பட்டப்பகலில் தீவர்த்தியும் விளக்கும் எப்படி கொண்டு வருவேன்? யாராவது பார்த்து சந்தேகப்பட்டால் ஆபத்தாய் முடியும். அது எனக்கு தெரியாது. உனக்கு அவ்வளவு சாமர்த்தியம் இல்லை என்றா சொல்கிறாய்? நான் நம்ப மாட்டேன். தீவர்த்தியாவது தீபமாவது கொண்டு வா. இல்லாவிடில் ராத்திரி பனிரெண்டு கொள்ளிவாய் பிசாசுகளை அனுப்பிவிடுவேன் என்றான் ரவிதாசன். ஐயையோ, சும்மா இரு, எப்படியாவது கொண்டு வந்து தொலைக்கிறேன் என்று கூறினாள் அந்த பணிப்பெண். அதற்குள் நானும் சாப்பிட்டு முடிக்கிறேன் என்றான் ரவிதாசன். பணிப்பெண் அரண்மனையை நோக்கி சென்ற பிறகு ரவிதாசனும் சோற்று மூட்டையுடன் தோட்டத்துக்குள் பிரவேசித்தான். சோமன் சாம்பவனிடம் வந்தான். அவனிடம் சோற்று மூட்டையை கொடுத்து, ஒருவேளை இரண்டு மூன்று நாள் நிலவரையிலேயே நீ இருக்கும்படி நேரலாம். சரியான சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் அல்லவா? ஆகையால் இந்த சோற்று மூட்டையை வைத்துக்கொள். வேலை எடுத்துக்கொண்டு என்னோடு சத்தமிடாமல் வா. அந்த பெண் தீவர்த்தி கொண்டு வர போயிருக்கிறாள். அதற்குள் நீ நிலவரைக்குள் புகுந்துவிட வேண்டும் என்று சொன்னான். இருவரும் வேகமாக சென்றார்கள். மந்தாகினியும் அவர்கள் அறியாமல் பின்தொடர்ந்தாள். நாலாபுறமும் நன்றாக பார்த்துவிட்டு ரவிதாசன் திறந்திருந்த நிலவறை கதவை சுட்டிக்காட்டி சோமன் சாம்பவனை அதன் உள்ளே போக சொன்னான். முதலில் இருட்டில் கண் தெரியாது, அதற்காக கதவின் அருகிலேயே நின்று விடாதே, உள்ளே கொஞ்சம் தூரமாக போய் நின்று கொள் என்றான். சோமன் சாம்பவன் நிலவறைக்குள் புகுந்ததும் அவனை இருள் விழுங்கிவிட்டது போலிருந்தது. பிறகு ரவிதாசன் நடைபாதை வழியாக திரும்பி நந்தினி தேவியின் வசந்த மண்டபம் வரையில் சென்றான். அங்கிருந்து பழுவேட்டரையரின் அரண்மனையை பார்த்து கொண்டிருந்தான். பணிப்பெண்ணை தவிர வேறு யாராவது வந்துவிட்டால் அவனும் நிலவறைக்குள் அவசரமாக சென்று கதவை சாத்திக் கொள்வது அவசியமா இருக்கலாம் அல்லவா? ரவிதாசன் வசந்த மண்டபத்தில் நின்று கொண்டு அரண்மனை வாசலையே பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் மந்தாகினி சிறிதும் சத்தமின்றி நடந்து வந்து திறந்திருந்த நிலவறைக்குள் பிரவேசித்தாள். அடர்ந்த காடுகளில் நள்ளிரவில் எத்தனையோ நாள் இருந்து பழக்கப்பட்டவளுக்கு அந்த நிலவறையின் இருட்டு பழக்கமாக இருந்தது. சில வினாடி நேரத்தில் கண் தெரிய ஆரம்பித்தது. ரவிதாசனுடன் வந்தவன் சற்று தூரத்தில் ஒரு தூணுடன் முட்டிக்கொண்டு தவித்ததை பார்த்தாள். இவள் அதற்கு நேர்மாறான திசையில் சென்றாள். அங்கே ஒரு படிக்கட்டு காணப்பட்டது. நிலவறை பாதை அங்கே கீழே இறங்கி சென்றது. படிகளின் வழியாக இறங்கி கீழே நின்று கொண்டாள். சோமன் சாம்பவனுக்கு ஏதோ சத்தம் கேட்டிருக்க வேண்டும். யாரது என்று குரல் கொடுத்தான். அது திறந்திருந்த வாசல் வழியாக போய் ரவிதாசனுடைய காதில் லேசாக விழுந்தது. அதே சமயத்தில் அரண்மனை வாசல் வழியாக பணிப்பெண் கையில் தீவர்த்தியுடன் வந்து கொண்டிருந்ததை ரவிதாசன் பார்த்தான். தான் முன்னால் சென்று சோமன் சாம்பவனுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக விரைந்து நடந்தான். நிலவறை வாசற்படிக்குள் புகுந்ததும், சாம்பவா, எங்கே இருக்கிறாய்? என்னை கூப்பிட்டாயா என்று ரவிதாசன் கேட்டான். ஆமாம், கூப்பிட்டேன் என்றான் சோமன் சாம்பவன். சாம்பவா, அதற்குள்ளே அவசரமா? உன் குரல் வெளியில் யாருக்காவது கேட்டால் என்ன செய்கிறது? உன்னை இங்கே இப்படியே விட்டுவிட்டு போய்விடுவேன் என்று நினைத்தாயோ? இல்லை, ஒரு விஷயம் கேட்பதற்காக கூப்பிட்டேன் என்று சொல்லிக் கொண்டே சோமன் சாம்பவன் ரவிதாசனை அணுகி வந்தான். இந்த சமயத்தில் நிலவறை வாசலில் பிரகாசமான வெளிச்சம் தெரிந்தது. ஓஹோ, அந்த பெண் தீவர்த்தியுடன் வந்துவிட்டாள். உன்னை பார்த்துவிட போகிறாள். போ, தூரமாக சென்று தூண் மறைவில் நில், சீக்கிரம் என்றான் ரவிதாசன். சோமன் சாம்பவன் அவசரமாக பின்வாங்கி சென்றான். அடுத்த வினாடி நிலவறையின் வாசலில் தாதி பெண் கையில் தீவர்த்தியுடன் வந்து நின்றாள். மந்திரவாதி, எங்கே போனாய் என்று கேட்டாள். எங்கேயும் போகவில்லை, உனக்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன் என்று கூறிக்கொண்டே ரவிதாசன் அவளை அணுகி தீவர்த்தியை கையில் வாங்கிக் கொண்டான். பெண்ணே, வெளியில் கதவை பூட்டிக்கொள். இன்னும் ஒரு நாளிகைக்கெல்லாம் சாவியுடன் திரும்பி வா. கதவை தட்டிப்பார். நான் குரல் கொடுத்தால் திறந்துவிடு. ஒருவரும் இல்லாத சமயமாக பார்த்து திற என்றான் ரவிதாசன். ஆகட்டும் மந்திரவாதி, ஆனாலும் உனக்கு எச்சரிக்கை செய்கிறேன். சின்ன பழுவேட்டரையருக்கு ஏதோ சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. நீ அகப்பட்டு கொண்டால் என்னை காட்டிக் கொடுத்து விடாதே என்று கேட்டுக்கொண்டாள் பணிப்பெண். பெண்ணே, வீணாக கலவரப்படாதே. நான் தான் சொன்னேனே, காலாந்தக கண்டனுக்கே இறுதி காலம் நெருங்கிவிட்டது. மந்திரவாதி, என்னை ஏன் மறுபடி வந்து கதவை திறக்க சொல்கிறாய்? நிலவறையிலிருந்து வெளியே போவதற்குத்தான் வேறு வழி இருக்கிறதே. அந்த வழி இன்றைக்கு உபயோகப்படாது. வெட்டாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. நீ போ, சரியாக ஒரு நாளிகைக்கெல்லாம் திரும்பிவிடு. தாதி பெண் வெளியில் சென்று கதவை சாத்தினாள். அவள் வெளியில் கதவை பூட்டிய அதே சமயத்தில் ரவிதாசன் உள்புறத்தில் தாளிட்டான். பின்னர் கையில் தீவர்த்தியை தூக்கி பிடித்து கொண்டு சோமன் சாம்பவன் இருக்கும் இடம் நோக்கி விரைந்து வந்தான். சாம்பவா, என்னை என்னமோ கேட்க வேண்டும் என்று சொன்னாயே, இப்போது கேள் என்றான் ரவிதாசன். நீ இதற்கு முன் ஒரு தடவை இங்கு வந்தாயா என்று சோமன் சாம்பவன் கேட்டான். ஒரு தடவை என்ன, பல தடவை வந்திருக்கிறேன். நாம் சேர்த்து வைத்திருக்கும் பொருளெல்லாம் வேறு எங்கிருந்து வந்ததென்று நினைத்தாய் என்றான் ரவிதாசன். நான் அதை கேட்கவில்லை. நீ சற்று முன் என்னை இங்கு விட்டுவிட்டு வெளியில் போனாய் அல்லவா? நடுவில் ஒரு தடவை வந்தாயா? சாம்பவா, நடுவிலும் வரவில்லை, ஓரத்திலும் வரவில்லை. எதற்காக கேட்கிறாய்? நீ போன சிறிது நேரத்துக்கெல்லாம் வாசற்படியின் வெளிச்சம் சட்டென்று மறைந்தது. நான் தூணில் முட்டிக்கொண்டேன். சாம்பவா, ஒருவேளை கதவு தானாக சாத்தி திறந்து கொண்டிருக்கும். ஏதோ ஒரு உருவம் உள்ளே வந்தது போல தெரிந்தது. காலடி சத்தமும் நன்றாக கேட்டது. சாம்பவா, உன்னுடைய சித்த பிரம்மையா இருக்கும். இந்த நிலவறையே அப்படித்தான். இருட்டிலே நிழல் போல தெரியும். திடீரென்று வெளிச்சம் தோன்றி மறையும். விசித்திரமான ஓசைகள் எல்லாம் கேட்கும். இங்கு நுழைந்தவர்கள் சிலர் பயத்தினாலேயே செத்து போயிருக்கிறார்கள். அவர்களுடைய எலும்புக்கூடுகள் ஆங்காங்கே கிடக்கின்றன. பழுவேட்டரையன் வேண்டுமென்றே அந்த எலும்புக்கூடுகளை எடுக்காமல் விட்டு வைத்திருக்கிறான். ஒருவரும் அறியாமல் இந்த நிலவறைக்குள் நுழைகிறவர்கள் எலும்புக்கூடுகளை பார்த்து பயந்து சாகட்டும் என்று. அப்படி யாருக்கும் தெரியாமல் இந்த நிலவறையில் பிரவேசிக்க முடியுமா என்ன? சாதாரணமாக யாரும் நுழைய முடியாது. என்னை தவிர அப்படி யாரும் நுழைந்திருப்பார்கள் என்று தோன்றவில்லை. நானும் இளையராணி அல்லது அவளுடைய தோழியின் உதவியினால் தான் இங்கு வந்திருக்கிறேன் என்றான் ரவிதாசன். பின்னே மனிதர்களின் எலும்புக்கூடுகளை பற்றி சொன்னாயே, அதுவா? பழுவேட்டரையன் யாரையாவது பயங்கரமாக தண்டிக்க விரும்பினால் நிலவறை கதவை லேசாக திறந்து வைத்து விடுவான். பொக்கிஷ நிலவறையை பற்றி கேட்டிருப்பவர்கள் பொருளாசையினால் இதில் நுழைவார்கள். அப்புறம் இதை விட்டு வெளியில் போவதில்லை. நீ ஒருவனை தவிர இங்கு வந்தவன் யாரும் வெளியில் போனதில்லை என்றா சொல்கிறாய்? முன்னே எல்லாம் அப்படித்தான். இப்போது இரண்டு பேரை பற்றி எனக்கு சந்தேகமா இருக்கிறது. யாரை சொல்கிறாய் என்று எனக்கு தெரியும். வல்லவரையனையும் கந்தமாறனையும் சொல்கிறாய். ஆமாம், அவர்கள் இருவர்தான் என்றான் ரவிதாசன். அவர்களை நாம் இன்னும் உயிரோடு விட்டு வைத்திருக்கிறோமே என்றான் சோமன் சாம்பவன். சாம்பவா, எத்தனை தடவை உனக்கு சொல்வது? வல்லவரையனை ஒரு முக்கியமான காரியத்துக்காகத்தான் இளைய ராணி விட்டு வைத்திருக்கிறாள். சுந்தர சோழனுடைய குலம் நசிக்கும் போது வந்தியத்தேவனும் சாவான். அதற்கு காலம் நெருங்கிவிட்டது. வா, இந்த நிலவறையில் உள்ள சுரங்கப்பாதைகளை எல்லாம் உனக்கு காட்டுகிறேன். ஒரு காரியத்தில் மட்டும் ஜாக்கிரதையா இரு. இங்கே நவரத்தின குவியல் வைத்திருக்கும் மண்டபம் ஒன்று இருக்கிறது. அதில் நூறு வருஷங்களாக சோழர்கள் சேர்த்து வைத்த நவரத்தினங்கள் கும்பல் கும்பலாக போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த நவரத்தினங்களின் மோகத்தில் மட்டும் மனதை பறிகொடுத்து விட்டால் நீ வந்த காரியத்தையே மறந்து போனாலும் போய்விடுவாய். ரவிதாசா, யாரை பார்த்து இந்த வார்த்தை சொல்கிறாய்? உன்னை போல் நானும் வீரபாண்டியனுடைய தலையற்ற உடலின் மீது சத்தியம் செய்து கொடுத்தவன் அல்லவா? சாம்பவா, யார் இல்லை என்றார்கள்? அந்த நவரத்தின குவியல்களை பார்த்தபோது என் மனது கூட சிறிது சலித்து போய் விட்டது. அதனாலே தான் எச்சரிக்கை செய்தேன். இருக்கட்டும், வா போகலாம். முதலில் சோழன் அரண்மனைக்கு போகும் வழியை உனக்கு காட்டுகிறேன். அதை காட்டிவிட்டு நான் போன பிறகு நீயே சாவகாசமாக இந்த நிலவறை முழுவதையும் சுற்றி பார்த்து கொள். பின்னொரு காலத்தில் உபயோகமாயிருக்கலாம். ரவிதாசன் தீவர்த்தியை பிடித்து கொண்டு மேலே நடந்தான். சோமன் சாம்பவன் பக்கத்திலேயே சென்றான். முன்னொரு சமயம் பெரிய பழுவேட்டரையரும் இளையராணி நந்தினியும் சென்ற அதே பாதையில் அவர்கள் சென்றார்கள். தீவர்த்தியின் புகை சூழ்ந்த வெளிச்சத்தில் நிலவறையின் தூண்களும் அவற்றின் நிழல்களும் கரிய பெரிய பூதங்களைப் போல் தோன்றின. இருளில் வாழும் வௌவால்கள் பயங்கரமான குட்டி பேய்களின் தோற்றம் கொண்டிருந்தன. ஆங்காங்கு பிரமாண்டமான சிலந்தி கூடுகளும் அவற்றின் மத்தியில் ராட்சச சிலந்தி பூச்சிகளும் காணப்பட்டன. தரையிலோ விசித்திர வடிவங்கள் கொண்ட ஜீவராசிகள் அதிவேகமாகவும் சில மிகவும் மெதுவாகவும் ஊர்ந்து சென்றன. ரவிதாசன் கூறியது போலவே இனம் தெரியாத பலவித சத்தங்கள் கேட்டன. வெளியே இன்னமும் அடித்துக் கொண்டிருந்த புயலின் சத்தமும் எப்படியோ எங்கிருந்தோ அந்த சுரங்க நிலவறைக்குள் வந்து எதிரொலி செய்தது. சோமன் சாம்பவன் திடீரென்று திடுக்கிட்டு நின்று, ரவிதாசா, ஏதோ காலடி சத்தம் போல் கேட்கிறதா என்று கேட்டான். சாம்பவா, கேட்காமல் என்ன, நம்முடைய காலடி சத்தம் தான் கேட்கிறது. வீணாக மிரண்டு விடாதே. இப்போது நான் இருக்கும் போதே இப்படி பயப்பட்டாயானால் இங்கே இரண்டு மூன்று தினங்கள் எப்படி இருப்பாய் என்று கேட்டான் ரவிதாசன். ரவிதாசா, நான் ஒன்றும் பயப்படவில்லை. நீ போன பிறகு வீண் பயத்துக்கு உள்ளாவதை காட்டிலும் நீ இருக்கும் போதே கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நிலவறைக்குள் புகுந்தவர்கள் சிலர் இங்கேயே செத்து போனார்கள் என்று சொன்னாய் அல்லவா என்று கேட்டான் சோமன் சாம்பவன். ஆமாம், அவர்களுடைய ஆவிகள் இங்கேயே உலாவிக் கொண்டு தான் இருக்கும். அதனால் என்ன, பேய்கள் தான் நம்மை கண்டு பயந்து அலறுமே. அந்த சிறு பையன் வந்தியத்தேவன் இந்த நிலவறையில் பயப்படாமல் இருந்து எப்படியோ தப்பி வெளியேறியிருக்கிறான். எத்தனையோ பேய் பிசாசுகளை பார்த்த நானும் நீயும் ஏன் பயப்பட வேண்டும்? ரவிதாசா, பேயும் பிசாசும் இருக்கட்டும், அதற்கெல்லாம் யார் பயப்படுகிறார்கள்? வேறு பிராணிகள், விஷ ஐந்துகள் இங்கே இருக்கலாம் அல்லவா? சாம்பவா, பாம்புக்கும் தேளுக்கும் பயப்பட போகிறாயா? நம்மை கண்டாலே அவைகள் வலைகளில் போய் ஒளிந்து கொள்ளும். ரவிதாசா, இருந்தாலும் இரண்டு மூன்று நாட்கள் இங்கேயே இருக்கிறது என்றால் யோசனையாகத்தான் இருக்கிறது. அதற்கு முன்னாலேயே ஒரு வேளை சந்தர்ப்பம் கிடைத்தால் பயன்படுத்திக் கொள்ளலாமா? சாம்பவா, வேண்டாம், அந்த தவறு மட்டும் செய்து விடாதே. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, புதன் வியாழன் இரண்டு நாளும் நீ காத்திருக்க வேண்டும். சுந்தர சோழன் தனிமையாக இருக்கும் நேரம் எது என்பதை பார்த்து வைத்து கொள். சுந்தர சோழனுடைய பட்ட மகிஷி எப்போதும் அவன் அருகிலேயே இருப்பாள். வெள்ளிக்கிழமை இரவு நிச்சயமாக துர்கா பரமேஸ்வரியின் கோயிலுக்கு போவாள். அன்று இரவு தான் நீயும் உன் காரியத்தை முடிக்க வேண்டும். சுந்தர சோழனுடைய குலம் நிர்மூலமாகும் நாள் வெள்ளிக்கிழமைத்தான். முன் பின்னாக ஏதாவது நடந்தால் காரியம் கெட்டு போகலாம் என்றான் ரவிதாசன். இப்படி பேசிக்கொண்டே இருவரும் விரைவாக நடந்தார்கள். சோமன் சாம்பவன் மட்டும் சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே போனான். ஆயினும் அவர்கள் அறியாமல் தூண்களின் மறைவிலே ஒளிந்தும் சிறிதும் சத்தமின்றி பாய்ந்தும் அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த ஊமை ராணி அவர்கள் கண்ணில் படவில்லை. நிலவறை சுரங்கத்தின் ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்துக்கு அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். அவர்களுக்கு எதிரே நெடுஞ்சுவர் நின்றது. அதில் எங்கும் வாசல் இருப்பதாகவே தெரியவில்லை. ஆனால் சுவரின் உச்சியில் சிறு பலகணி வழியாக கொஞ்சம் வெளிச்சம் வந்தது. ரவிதாசன் தீவர்த்தியை சாம்பவன் கையில் கொடுத்துவிட்டு அந்த செங்குத்தான சுவரில் ஆங்காங்கு நீட்டிக் கொண்டிருந்த முண்டு முரடுகளை பிடித்து கொண்டு ஏறினான். பலகணி வழியாக சிறிது நேரம் பார்த்து கொண்டு இருந்துவிட்டு கீழே சரசரவென்று இறங்கினான். ரவிதாசா, அந்த பலகணி வழியாக வெளியில் குதிக்க வேண்டுமா? அதுதான் வழியா என்று சாம்பவன் கேட்டான். இல்லை, அந்த பலகணி வழியாக எலிதான் நுழைந்து செல்லலாம். ஆனால் அது வழியாக பார்த்தால் சோழன் அரண்மனை தெரியும். அந்த அரண்மனையிலும் முக்கியமான இடம் தெரியும் என்றான் ரவிதாசன். சுந்தர சோழன் படுத்திருக்கும் இடமா என்று கேட்டான் சோமன் சாம்பவன். ஆமாம், அங்கே ஜன நடமாட்டம் எப்படி இருக்கிறது என்பதை இந்த பலகணியின் மூலமாக பார்த்து நீ தெரிந்து கொள்ளலாம். இப்போது என்னுடன் வா, நான் செய்கிறதை நன்றாக பார்த்துக்கொள். இவ்விதம் கூறிவிட்டு ரவிதாசன் கீழே குனிந்தான். உற்று பார்த்து வட்ட வடிவமான ஒரு கல்லின் மீது காலை வைத்து அமுக்கிக் கொண்டு இரண்டு கையினாலும் ஒரு சதுர வடிவமான கல்லை பிடித்து தள்ளினான். கீழே ஒரு வழி காணப்பட்டது. கடவுளே, நிலவறைக்குள்ளே பாதாள பாதையா என்று வியந்தான் சோமன் சாம்பவன். ஆமாம், இந்த பாதை இருப்பது பெரிய பழுவேட்டரையரையும் இளையராணியையும் தவிர யாருக்கும் தெரியாது. மூன்றாவதாக எனக்கு தெரியும், இப்போது உனக்கும் தெரியும். பாதையை திறப்பது எப்படி என்று தெரிந்து கொண்டாய் அல்லவா என்று கேட்டான் ரவிதாசன். இருவரும் அந்த பாதையில் இறங்கி சென்றார்கள். தீவர்த்தியின் வெளிச்சம் சிறிது நேரத்துக்கெல்லாம் மறைந்தது. ஊமை ராணி தான் மறைந்து நின்ற இடத்திலிருந்து ஒரே பாய்ச்சலாக அங்கு வந்தாள். திறந்திருந்த வழியை உற்று பார்த்தாள். அதில் இறங்குவதற்கு ஓர் அடி வைத்தாள். பிறகு புலனாலோசனை செய்தவளாய் சட்டென்று காலை வெளியில் எடுத்தாள். சிறிது நேரம் யோசனை செய்து கொண்டிருந்துவிட்டு முன்னம் ரவிதாசன் சுவரின் மீது ஏறிய இடத்தை நோக்கினாள். அங்கே ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்று அவன் ஏறியது போலவே தானும் சுவர் மீது ஏறினாள். பலகணியை அடைந்ததும் அதில் ஏறி உட்கார்ந்து கொண்டு அப்பால் பார்த்தாள். சுவரை ஒட்டினாற்போல் தோட்டமும் அதற்கப்பால் அழகிய மாட மாளிகையும் தென்பட்டன. அந்த மாளிகையை பார்த்ததும் அவளுக்கு உடம்பு சிலிர்த்தது. அதற்குள்ளே தனக்கு உயிரினும் இனியவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அவள் உள்ளுணர்ச்சி கூறியது. ரகசிய வழியாக போகிறவர்கள் தனக்கு பிரியமானவர்களுக்கு தீங்கு செய்யும் நோக்கம் கொண்டவர்கள் என்பதையும் உணர்ந்தாள். அவர்களுடைய தீய நோக்கத்தை தடுக்கும் ஆற்றலை தனக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அவள் ஆத்மாவில் குடிகொண்டிருந்த தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டாள். கீழே இறங்கிவிடலாமா என்று அவள் எண்ணிய சமயத்தில் சற்று தூரத்தில் தெரிந்த மாளிகையின் மேல் மாடத்தில் ஓர் அதிசய காட்சி தெரிந்தது. சற்று முன் அந்த இருளடர்ந்த நிலவறையில் இருந்து ரவிதாசனும் சோமன் சாம்பவனும் அதில் ஏறி தூண்களின் மறைவில் ஒளிந்து நின்றார்கள். அரண்மனையின் உள்பக்கமாக உற்று உற்று பார்த்தார்கள். பகல் நேரம் ஆதலால் அந்த மாளிகையின் மேல்மாடம் நன்றாக தெரிந்தது. ரவிதாசன் கையில் தீவர்த்தி இல்லை. சாம்பவன் கையில் வேல் மட்டும் இருந்தது. ரவிதாசன் அந்த வேலை வாங்கிக் கொண்டு மாளிகையின் உள்புறத்தை நோக்கி அதை எறிவதற்காக குறிபார்த்தான். ஊமை ராணியின் நெஞ்சு அந்த சமயம் நின்று விட்டது போலிருந்தது. நல்ல வேளையாக ரவிதாசன் வேலை எறியவில்லை. எறிவது போல் பாவனை செய்துவிட்டு சோமன் சாம்பவனிடம் திரும்ப கொடுத்து விட்டான். மறுகணம் அவர்கள் இருவரும் அங்கிருந்து மறைந்து விட்டார்கள். ஊமை ராணியும் பலகணியில் இருந்து சுவர் வழியாக கீழே இறங்கினாள். சுரங்கப்பாதை தென்பட்ட இடத்தையே பார்த்து கொண்டு மறைந்து நின்றாள். இன்னும் சிறிது நேரத்துக்கெல்லாம் அந்த பாதையில் மறுபடி தீவர்த்தி வெளிச்சம் தெரிந்தது. இருவரும் வெளியில் வந்தார்கள். சுரங்கப்பாதையை மூடினார்கள். சாம்பவா, அதை திறக்கும் வழியை நன்றாய் தெரிந்து கொண்டாய் அல்லவா என்று ரவிதாசன் கேட்டான். ரவிதாசா, தெரிந்து கொண்டேன். இனி உனக்கு கவலை வேண்டாம். ஒப்புக்கொண்ட காரியத்தை நிச்சயமாக செய்து முடிப்பேன். சுந்தர சோழனுடைய வாழ்க்கை வெள்ளிக்கிழமையோடு முடிவடையும். இந்த மாதிரியே நீங்களும் உங்கள் காரியத்தை செய்யுங்கள் என்றான் சோமன் சாம்பவன். இளைய ராணி கரிகாலனை பார்த்து கொள்வாள். அதை பற்றி கவலை இல்லை. அந்த குட்டி புலி கடலில் இருந்து தப்பி வந்து நாகைப்பட்டினத்தில் இருப்பதாக காண்கிறது. ஆனால் இந்த தடவை அவன் தப்ப முடியாது. அவனை காப்பாற்றி வந்த இரண்டு பெண் பேய்களும் இப்போது தஞ்சையில் இருக்கின்றன. ஓடக்கார பெண்ணையும் ஊமை பிசாசையும் கூட்டத்தில் பார்த்தேன். அந்த வீர வைஷ்ணவ துரோகி கூட இங்கே தான் இருக்கிறான். ஆகையால் குட்டி புலியும் இனி தப்ப முடியாது. நாகைப்பட்டினத்துக்கு பிரமவித்தனை அனுப்ப போகிறேன். சுந்தர சோழனுடைய குலம் இந்த வெள்ளிக்கிழமை நசிந்துவிடும். ரவிதாசா, அப்புறம் மதுராந்தக தேவன் இருப்பானே, அவன் இருந்தால் இருக்கட்டும். அப்படிப்பட்ட பேதை இன்னும் சில காலத்துக்கு சோழ நாட்டு சிங்காதனத்தில் இருந்து வருவது தான் நல்லது. பாண்டிய சக்கரவர்த்திக்கும் வயது வர வேண்டும் அல்லவா? இவ்வாறு பேசிக்கொண்டே ரவிதாசனும் சோமன் சாம்பவனும் வந்த வழியோடு விரைந்து சென்றார்கள்.